தொடர்ச்சி 4. ஊமை ஊரை கெடுக்கும், ஆமை ஆற்றை கெடுக்கும். ஓரறிவு தாவர வர்க்கம் முதல் பகுத்தறிவுடைய மனிதன் வரை எல்லா உயிர்களுக்கும் இந்த மூன்று உடல்கள் கொண்டு விளங்குகின்றது. இதில் தூல சரீரம் அனித்தியமானது. சூக்கும சரீரமாகிய உயிர் நித்தியமும் அனித்தியமும் ஆனது. அதலால் நித்தியானித்தியம். காரண சரீரமாகிய ஆன்மா நித்தியம் என்றும் உள்ளது. இது மூன்றும் ஒன்றாய் த ய உ தயவு என ஞானதேகம், பிரணவதேகம், சுத்த தேகமாக மாறி எக்காலத்திலும் அழியாத நித்தியத்துவமாகும் வரை பிறப்பு இறப்பு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றதாம். ஓங்காரத்து உள்ளொளிக்குள்ளே முருகன் உருவம் கண்டு தூங்கார் என் செய்வார் யமதுதருக்கே என்பார் சுவாமி அருணகிரிநாதர். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா என்கின்றார் மணிவாசகப் பெருமான். ஓமையத் திருவுரு ஓப்புடன் அளித்தனக்கே ஆமையத் தடைதர் அருட்பெருஞ்சோதி என்கின்றார் வள்ளலார். ஆ என்பது பசு ஆகிய ஆன்மா. ஆன்ம பசு ஆணவம் மாயை கன்மமாகிய மும்மலங்கள் கொண்டது. இந்த மும்மல வாதனை நீங்குவதற்கு இருவினை ஒப்பு, மலபரிபாகம், சத்து நிபாதமாகிய நிலைகள் திருவருளால் அருளப்படும் போது ஒரு ஆன்மாவுக்கு மும்மல வாதனை நீங்கி பிறவித் தொடர் ஒழிகின்றது. இதையே ஆமை ஆற்றை கெடுக்கும் அல்லது கிணற்றை கெடுக்கும் எனப்பட்டது. ஆமை என்பது ஆம் பிளஸ் ஐ என பிரிந்து ஓங்கார அனுபவம் உண்டாகும்போது ஐ என்றால் கடவுள், கடவுள் அருள் அனுபவம் கிடைக்கும்போது இந்த மலவாதனையும் பிறவி தொல்லையும் நீங்குகின்றது. ஆறு, கிணறு, கடல் என்ற வார்த்தைகள் தொடர் பிறப்பிறப்பு சுழலை குறிப்பனவே. இந்த ஓம் என்ற அருட்ஜோதி ஆன்மஸ்வரூபமாகிய பேசாத மந்திரமே ஊரை கெடுக்கும். அதாவது மண்கூறாகிய உடல், காற்றாகிய மனம், அக்னி தத்துவமாகிய அனித்திய ஜீவன் முதலான தத்துவங்களை கெடுக்கும். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை தயாநிதி சுவாமி சரவணானந்தா அவர்களுக்கு நன்றி.